சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் சர்வதேச நீதிக்கான போராட்டம். சதுரங்கத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவி கஜீஷனா தர்சன் சாதனை. இந்தியா செல்லும் ஜனாதிபதி இழுவை மடி படகு தொழிலை நிறுத்த வேண்டும், மீனவ அமைப்புகள் கோரிக்கை. யாழ் வைத்தியசாலைக்குள் அர்ஜுனாவின் அட்டகாசம், வைத்தியர் சத்தியமூர்த்தியின் எச்சரிக்கை. இலங்கை மின்சார சபைக்கான நிதியை அங்கீகரித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகள். முல்லைத்தீவில் நடாத்தப்பட்ட கடற்தொழிலாளர்களின் மாபெரும் போராட்டம். ஆயிரக்கணக்கான மதுபான சாலைகள் மூடப்படும் அபாயம். மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், செல்வம் எம்பி அழைப்பு. கடற்தொழிலாளர்களுக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அங்கீகாரம், வெளியான மகிழ்ச்சி தகவல். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் போராட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் ஒன்றில் குறித்த போராட்டமானது காலை 10:30 மணியளவில் ஆரம்பமானது. இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள், சிவில் அமைப்பினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதேவேளை இன்றைய தினம் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தினை முன்னிட்டு கிளிநொச்சியிலும் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் வைத்தியசாலை அருகில் உள்ள கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களால் கருத்து தெரிவிக்கப்பட்டதுடன் சர்வதேச மனித உரிமை ஆணையாளருக்கு அனுப்பப்படும் மகஜரும் வாசிக்கப்பட்டது.
நான் திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நாங்கள் 20/2/2017 கிளிநொச்சியிலே தொடங்கிய இந்த போராட்டமானது இன்று 2850வது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் நாங்கள் சாதித்தவை, அடைந்த சோதனைகள் எவ்வளவோ, அதற்கு மத்தியிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தற்போது மாற்றம் என்ற பெயருடன் ஒரு புதிய அரசாங்கம் வந்தது. அதை மாற்றம் நடக்கும் என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் இந்த நேரத்திலே எமக்கு எதுவித தொடர்புமின்றி எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMP நாங்கள் 5 விடயங்களை கொடுத்து அவர்கள் அந்த 5 விடயங்களுக்கும் பதிலளிக்காதது மட்டுமல்ல, அந்த 5 விண்ணப்பங்களையும் தொலைத்து விட்டு மூசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த OMPயை புதுப்பிக்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருப்பதானது எங்களுக்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் எம்மால் காலங்காலமாக இந்த OMP வேண்டாம் என்று எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றோம், என்னென்ன பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான OMPக்கு இந்த அரசாங்கம் கூட எல்லோரும் சொல்கின்றார்கள், அவர்களும் போராட்டத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களும் இழப்பை சந்தித்தவர்கள் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. தாங்களும் இந்த இதுக்கு முடிவு காண்போம் என்று. ஆனால் இந்த எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMPக்கு ஆட்சேர்ப்பு செய்வதில் இருந்தே எமக்கு சந்தேகம் தொட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமும் பழைய அரசாங்கங்கள் போல் தமது வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதிலேயே குறியாக இருக்க போகிறார்கள் என்பது தெரிகின்றது. ஆனால் நாங்கள் சோரப்போவதில்லை. எங்களுக்கு சர்வதேச நீதி மட்டுமே எங்களுக்கு தேவை. நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி போராடி கொண்டே இருப்போம். சர்வதேசத்துக்கு எமது குறைபாடுகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருப்போம்.
அத்துடன் இன்றைய தினம் கிளிநொச்சியில் மற்றும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டமானது கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு பேரணியானது காக்கா கடை சந்தி வரை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களால் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ஜெயக்குமாரி. இன்றைய நாள் மனித உரிமை குழு நாளாக எங்கள் பிள்ளைகளின் நினைவுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுக்கு சந்தோஷமான நாள் இல்லை இது. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் என்று வந்து எங்களோட சேர்வார்களோ அன்றுதான் எங்களுக்கு நிம்மதி. இந்த சர்வதேச உலக நாடு முழுக்க நாங்கள் எங்களோட பிள்ளைகள கோரிக்கைகளை முன் வச்சும் இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை, எந்த முடிவும் இல்லை. அந்த முடிவை நாங்கள் கேட்டு இன்றைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர் சங்கமாக நாங்கள் நீண்ட போராட்டத்தை தொடருவோம்.
யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கு பகுதியினை சேர்ந்து செல்வி கஜீஷனா தர்ஷன் என்கின்ற மாணவி சதுரங்கத்தில் சாதனை படைத்திருக்கின்றார். கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் 2 கல்வி பயின்று வரும் கஜீஷனா தர்ஷன் சதுரங்க துறையில் தேசமே கொண்டாடும் வகையில் சாதனைகளை படைத்து வருகின்றார். ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டியில் இலங்கை சார்பாக இவர் தாய்லாந்து செல்ல இருக்கின்றார். வடமாகாணத்தை சேர்ந்த இந்த சிறுமி தேசிய ரீதியில் இலங்கை பாடசாலைகள் சதுரங்க சம்மேளனத்தினால் நடத்தப்பட்ட சதுரங்க போட்டியில் வடமாகாணத்திற்கு 7 வயதுக்குட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கத்தினை பெற்றுக் கொடுத்துள்ளார். வடமாகாணத்தால் ஒரே ஒரு தங்கப்பதக்கம் மாத்திரமே வெல்லப்பட்டது.
நான் கஜிசனா தர்சன். நான் கொக்குவிந்து ஆரம்ப பாடசாலையில் 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். எனது வயது 7 வயது. நான் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் பங்கு பெற்ற முதலிடத்தை பெற்று தங்க பதக்கத்தை பெற்று கொண்டிருந்தேன்.
கொண்டிருந்தேன். எதிர்காலத்தில் சர்வதேச போட்டிகளை பங்கு பெற்ற சாதனை படைப்பதே எனது இலக்காகும். எனது வெற்றிக்கு காரணமான எனது பெற்றோர்களுக்கு, எனது பாடசாலை அதிபர், என ஆசிரியர்களின் சார் பதோசன், துஷியந்தன், அபிலாஷ் அவர்களுக்கு மனைப்பூர்வமான நன்றிகளுக்கு தெரிவித்தல் கொள்கின்றேன். எனக்கு பிடித்த செஸ் பிளே குகேஷ். நான் அவரமானி சாணித்து கொள்கிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவாரெனின் வாசலிலேயே வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்.
போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டது. இது தொடர்பில்.
ஆம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும், அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். இங்கு போதிய அளவு மருந்துகள் இருக்கின்றன. இவற்றை இவ்வாறான சிகிச்சைகளை வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது. ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும், ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கு இது ஒரு இடமல்ல. ஏனெனில் இங்கு விடுதிகளில் சுமார் 1500 பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் பகுதி போன்றவற்றிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள். ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது. அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இனிமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று. இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும். ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது 24 மணி நேரமும் இயங்க வேண்டும். இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம், நாங்கள் இங்கே 2200 பேர் கடமையில் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம். ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
அல்ல, வைத்தியர் இது தொடர்பில் தான் அந்த சுகாதார தொண்டர்களோட பிரச்சனையை கதைக்குத்தான் வந்தது. அது தொடர்பில் தனக்கு இடையூறு இருந்ததாக சொல்கிறார். அது தொடர்பில்.
2 வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார். அவர்கள் 3 மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக, அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தை வழங்கியிருந்தோம். இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்ற சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய சாதாரண, அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை. சாதாரணமாக ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்புக்கு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கேட்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும். ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில், குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம். ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இருவரது கல்வி தகமைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சர்ச்சைக்குரிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியினை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. சபாநாயகர் அசோகர் ரன்வலவின் கல்வி தகமைகள் தொடர்பில் தற்போது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையிலேயே ஆளும் கட்சியின் மேலும் இரு உறுப்பினர்களின் கல்வி தகமை தொடர்பான தகவல்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகளை ஆராய குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரிக்கை விடுக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராக உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களான கஞ்சன விஜயசேகர மற்றும் தலதா அத்துக்கோரள ஆகியோர் இன்று குறித்த குழு தொடர்பான கோரிக்கையை முன்வைக்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சில கட்டுப்பாடுகளுடன் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதி தொடர்பில் முடிவெடுக்கும் போது நாட்டின் கையிருப்பு மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்டவை கவனத்தில் கொள்ளப்படும். வாகன இறக்குமதி தொடர்பில் முரண்பாடான விளம்பரங்களை வெளியிட்டு மக்களை குழப்ப வேண்டாம் என்று நான் சில நிறுவனங்களை கேட்டுக் கொள்கின்றேன். ஏனென்றால் வாகன இறக்குமதி தொடர்பில் முடிவெடுக்கும் போது நாட்டின் கையிருப்பு மற்றும் பொருளாதாரம் மீது அக்கறை செலுத்தி சிந்தித்து முடிவு எடுக்கப்படும்.
பொருளாதாரத்தை பாதிக்கும் அல்லது பொருளாதாரத்துக்கு கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகன இறக்குமதி தொடர்பான முடிவினை எடுக்க நாங்கள் தயாராக இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் உறுதியான தீர்மானம் எதனையும் அறிவிக்காத நிலையில் சில நிறுவனங்கள் வாகன இறக்குமதி தொடர்பில் முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்து பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக பேராசிரியர் அமிந்த பெரேரா தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவதாக தற்போதைய அரசாங்கம் தெரிவித்திருந்த போதிலும் வாகன இறக்குமதி தொடர்பில் உறுதியான முடிவு எதனையும் அரசாங்கம் வெளியிடவில்லை. எனினும் எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என்ற கருத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி புதிய வாகனங்களுக்காக சில நிறுவனங்கள் லட்சக்கணக்கான ரூபாவை முற்பணமாக பெற்றுக் கொள்வதாக பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய கடற்தொழிலாளர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு நகரில் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. கடற்தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள பல்வேறு பிரச்சினைகளை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரியே இன்றைய தினம் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த 1000த்திற்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் தேசிய கடற்தொழிலாளர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் தலைவர் லா ஹேர்மன் குமார் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல மதுபான ஆலைகள் மற்றும் மதுபான கடைகள் வரி செலுத்தாததால் 2025ஆம் ஆண்டுக்கான மதுவரி உரிமம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் சுமார் 4500 மதுபான நிறுவனங்கள் மற்றும் மதுபான சாலைகள் உள்ளதாகவும் தற்போது 2025ஆம் ஆண்டுக்கான உரிமங்களை சுமார் 200 பேருக்கு பெற்றுக் கொள்வதற்கான வரி அனுமதி அறிக்கைகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடமிருந்து மதுவரி திணைக்களம் பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட முறையில் வரி செலுத்தியவர்களின் அனுமதி அறிக்கைகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மதுவரி திணைக்களத்திற்கு வழங்கும் என மதுபான அனுமதி பத்திரம் பெறுவோர் சங்கத்தின் தவிசாளர் அஜித் உடுகம தெரிவித்துள்ளார். அத்தோடு இதுவரை செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாதவர்களும் உரிய வரியை செலுத்தி அதற்கான தகுதியை பெற்று அனுமதி அறிக்கைகளை அனுப்புமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கடந்த வருடங்களில் பல்வேறு முறைகளின் மூலம் கலால் திணைக்களத்துக்கு அனுமதி அறிக்கைகளை அனுப்பிய போதிலும் இம்முறை அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியாதது மதுவரி திணைக்களத்திற்கு அனுமதி அறிக்கைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இனம் சார்ந்த விடுதலையினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையில் நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகாராதலிங்கம் ஆகியோரின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் இருந்து பெறப்பட்ட விளையாட்டு உபகரணங்கள் இன்றைய தினம் கழகங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியாவில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருடன் கலந்துரையாடல் ஒன்றை இன்று நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எமது நாடாளுமன்ற குழுவில் ஒரு ஒற்றுமை வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த ஒற்றுமை இல்லாமையினால் எமது தேசத்தில் பல மாற்றங்கள் உருவாகியுள்ளது. அது தொடர்ந்தால் இங்கே இனப்பிரச்சனை என்று ஒன்று இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டுவிடும். எனவே இனம் சார்ந்த விடுதலையினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையிலே நாம் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால் மக்கள் எங்களுடன் நிற்பார்கள். எனவே நாடாளுமன்ற குழுவும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு அணியாக சேர்ந்து பொது விடயங்களில் ஒன்றாக குரல் கொடுக்கும் நிலையினை ஏற்படுத்த வேண்டும். அத்துடன் வடகிழக்கில் முன்னர் ஒன்றாக இருந்த கட்சிகளை மீள ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படலாமா என்பது தொடர்பிலும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அத்துடன் பெருவாரியான வாக்குகளை பெற்ற இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதி பேசிய போது வெளியில் இருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று நிலைமை மாறி இறக்குமதி செய்யும் சூழல் வந்துள்ளது. சர்வதேச நாணய நிதிய விடயத்தில் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் இவர்கள் கையொப்பமிட்டுள்ளனர். எனவே இந்த நிலைமையில் அரசாங்கம் சென்றால் மீண்டும் வரிசை யுகம் வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே அரசாங்கம் நிதானமாக செயற்பட வேண்டும். இன்று சாதாரண மக்கள் கூட தேங்காய் வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்கும் சூழலை மாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் மானியமாக அடுத்த 5 மாதங்களுக்கு மாதாந்தம் 9,375 ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த தீர்மானம் கடற்தொழிலாளர்களுக்கான மானியத்தை பெற்றுக் கொள்ளும் முறையை இலகுபடுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் காலத்திற்கும் டீசல் மானியம் லிட்டருக்கு 25 ரூபாய் வழங்கப்படும். பொருளாதார நெருக்கடியால் கடற்தொழிலாளர்கள் சந்தித்து வரும் சிரமங்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டீசல் மண்ணெண்ணெய் மானியம் வழங்கும் பணியை அரசு தொடங்கியது. அங்கு டீசல் மானியம் லிட்டருக்கு 25 ரூபாவும் மண்ணெண்ணெய் லிட்டருக்கு 25 ரூபாவும் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 15 லிட்டர் என்ற அடிப்படையில் ஒரு மாதத்தில் 25 நாட்களுக்கு வழங்கப்பட்டது.
கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட புதிய மானிய முறைக்கு இந்த மானியம் நடைமுறைப்படுத்தப்படும் போது இனங்காணப்பட்ட குறைபாடுகளுக்கு அமைவாக அமைச்சர்கள் சபையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். சீனா இலங்கைக்கு இலவசமாக வழங்குவதாக உறுதியளித்து பாடசாலை சீருடை துணி இன்று உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு வழங்கப்பட்டது. கொழும்பு துறைமுக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, கல்வி அமைச்சின் அதிகாரிகள், சீன தூதுவர் சீஜான் ஹோங் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உரையாற்றிய சீன தூதுவர், இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு சுமார் 5.2 பில்லியன் ரூபாய் பெறுமதியான 11.28 பில்லியன் மீட்டர் துணிகள் பரிசாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த சீருடைகள் 10,096 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கும் வழங்கப்படும். கல்வி அமைச்சினால் 1992ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இந்த சீருடைகள் வழங்கப்பட்டு வருவதுடன் 2015ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை பாடசாலை சீருடைகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் வழங்கப்பட்டுள்ளன. மீண்டும் 2021ஆம் ஆண்டு முதல் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகள் உள்ளூர் துணி உற்பத்தியாளர்களிடம் இருந்து தயாரிக்கப்பட்டு வாங்கப்பட்டன. ஆனால் கோவிட்-19 தொற்று நோயால் நாடு எதிர்கொண்ட பொருளாதார நிலைமை காரணமாக சீன மக்கள் குடியரசு 2023ஆம் ஆண்டிற்கான அதிகாரப்பூர்வ சீருடை தேவையில் 70% மானியமாகவும் மீதமுள்ள 30% உள்ளூர் புடவை உற்பத்தியாளர்களிடமிருந்தும் வாங்கியது.